Okay sir, okay sir.
Sir இங்கே பார்த்து சார்.
Okay sir. ஊடக நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம். இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் குறித்து பேசுவதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. சென்ற ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான்ல மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை ஒரு சர்ச்சைக்குரியதாக காண்பிக்க காங்கிரஸ் கட்சி முயற்சி செஞ்சிருக்கிறாங்க, இந்தி கூட்டணி முயற்சி செய்கிறது. காங்கிரஸ் கட்சி தனது அறிக்கையில ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க சொல்லவில்லை. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா செல்வத்தை மறுவிநியோகம் செய்தல். ஏன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை மறுவிநியோகம் செய்ய போறாங்களா, இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து, நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகை, அந்த பத்திரிகையை தான் குடும்ப சொத்தாக மாற்றி கொண்டார் சோனியா காந்தி அம்மையார்னு அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கு. இப்போ பெயிலில் இருக்காங்க அவங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கி தான் இப்போ வெளியில் இருக்காங்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி அந்த வழக்கில். குடும்ப சொத்தாக கட்சி சொத்தையே மாற்றிக்கிட்டவங்க இன்னைக்கு பல குடும்பங்களின் சொத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாமோ தாரை வார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு போகுது சண்முகம் தெரியுமா?
அதை பற்றி பிரதமர் மிக கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். அதை கம்யூனலாக சித்தரிக்கவும் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வகுப்புவார கண்ணோட்டத்துடன் காங்கிரஸ் வந்து செயல்படுகிறது. இதை முற்றிலுமாக கண்டிப்பதற்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. பிரதமர் மிகச் சரியான தருணத்தில் இந்திய மக்களை எச்சரித்திருக்கிறாரு. இது முதல் முறை இல்லை, இது ஏதோ மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பேசுன மாதிரி இருக்கு காங்கிரஸ் கட்சி பேசுறது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா இந்த பழைய சினிமாவில் பார்ப்போம், யாரோ ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் வருவார், ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு என்ன ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு இந்த ராபின்ஹுட் படம் மாதிரி இந்த ராபின்ஹுட் ரோல் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு காலத்தில் இவ்வளவு நிலம் வச்சக்கூடாது, லேண்டுன்றது ரொம்ப ஒரு ரேர் ரிசோர்ஸு, லேண்ட்லெஸ் பீப்புள் நிறைய நிலமற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக லேண்ட் சீலிங் ஆக்டெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு சட்டம், இத்தனை ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிலம்ன்றது இறைவன் கொடுத்தது, அந்த மாதிரிலாம் லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்துச்சு. காந்தி இயக்கத்தில் ரொம்ப பெரிய தலைவராக இருந்தவர் வினோபா, அவர் ஒரு முனிவர் மாதிரி தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர். அவர் நிலம் உள்ளவர்கிட்ட போய் நிலமற்ற ஏழைகளுக்கு நீங்க நிலம் கொடுங்க, உங்க நிலத்துல கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியாவில் அதை கொடுத்தாங்க. ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல தான் முதல்ல அதை ஆரம்பிச்சது. அப்போ நிலம் நிறைய வச்சிருக்கிறவங்க ஏழைகளுக்கு நிலம் இல்லைன்னு கேட்டால் கொடுக்க தயாராக இருக்காங்க.
இந்தியர்கள் அப்படி நல்லவங்களா இருக்காங்கன்னு புரிந்து கொண்ட வினோபா நாடு முழுக்க பூதான இயக்கம் நடத்தினார். இன்னைக்கு கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பூதான லேண்ட் நிறைய இருக்கு. அது பஞ்சமி கிளாசிஃபிகேஷன்ல அது வருது, பூதான் லேண்ட். அப்படி மக்களுக்கு இங்கே வந்து transfer of redistribution of wealth வந்து நடந்திருக்கு. இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு வகையில் கொள்ளையடிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க காங்கிரஸில். இது யார்கிட்ட பணத்தை யாருக்கு எடுத்து தர போகிறாங்க? அதில் எல்லா சமூக பின்னணியும் உள்ளவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய பணக்காரங்களுடைய வெல்த் எடுத்து யாருக்கு தருவாங்க? இல்லை, தெளிவற்ற ஒரு குழப்பமான நிலை, ஒரு அராஜகமான ஒரு பேச்சு காங்கிரஸ் கட்சியில். இதை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்ம அதை கண்டிக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேசிய வளர்ச்சி கழகம் கூட்டம் நடந்துச்சு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டம். அந்த கூட்டத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அவர் பேசிய உரை, அவர் யாராவது எழுதி கொடுத்தவர் பேசியிருப்பார், அவராக பேசுகிறவர் இல்லை. இந்த நாட்டினுடைய நேஷனல் ரிசோர்சஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி முஸ்லீம்களுக்கு இருக்குன்னு பேசினார். இதை மாதிரி ஒரு அக்கிரமம், ஒரு சமய சார்பற்ற நாடுன்னு பேசுகிற இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக இருந்தவரை அநியாயத்துக்கு பேசியிருக்கிறார். இதை மாதிரி ஒரு தரந்தாழ்ந்த அக்கிரமமான ஒரு செயல் இருக்க முடியாது. நேஷனல் ரிசோர்சஸ்ல எப்படி முஸ்லீம்ஸ்க்கு எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வரும்? இப்போ கிறிஸ்டியனுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி, இந்துனா தேர்ட் ப்ரியாரிட்டியா? ரிசோர்சஸ்னா எல்லாமே நேஷனல் ரிசோர்சஸ் தான். தெருக்குழாயில் தண்ணி வருது, முஸ்லீம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டினா அப்போ முஸ்லீம் தான் போய் முதல் குடம் தண்ணி அவங்க தான் பிடிக்கணும், அடுத்த குடம் தண்ணி இந்த மதம் பிடிக்கணும், அடுத்த குடம் இந்த இந்த மதம் பிடிக்கணும், அப்புறம் இந்த ஜாதி பிடிக்கணும். இது what is this? இப்படிலாம் பேசிட்டு அவங்களால ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருக்க முடியும். ராஜீவ்காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது மேகாலயா தேர்தலில் நாங்கள் ஜெயித்தால் வெற்றி பெற்றால் பைபிள் படி ஆட்சி நடத்துவோம்னு தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்கு. ராஜீவ் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது eighty five to eighty nine அந்த அந்த காலகட்டத்தில் பைபிள் படி இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் கிறிஸ்தவர்னு சொன்னோன்னே பைபிள் படி பிறகு என்ன சமய சார்பற்ற சபையை பற்றி பேசுறது, வாய்களே பேசுறது. இது மாதிரி பேச்சுக்கள் காங்கிரஸ் வந்து மறுபடியும் பிரிவினை நாட்களை நோக்கி போகும். பிரதமர் அவர்கள் ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறாரு. இப்போ காங்கிரஸ் பேசுகிற அந்த பேச்செல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசுன மாதிரி, ஜின்னா பேசுன மாதிரி இருக்கு. ஜின்னா பேசிய அதே வார்த்தைகளை, அதே உள்நோக்கத்தை வேறு வேறு வார்த்தைகளில் ராகுல் காந்தி வெளிப்படுத்துகிறார். அப்படிதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வாக்கு வங்கி அரசியலுக்காக தேசத்தை காவு கொடுத்து விட முடியாது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னன்னு விளக்கணும். அதை பற்றி சாம் பிட்ரோடா பேசியிருக்காங்க. சாம் பிட்ரோடா தெரியும் உங்களுக்கு, காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப முக்கியமான அறிவு ஜீவி, அயலக அயலக இந்தியர்களுக்கான பொறுப்பில் இருக்கிறார் காங்கிரஸில் அந்த செல்ல. அவர் சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்காவில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய சொத்துல இத்தனை பெர்சன்டேஜை கவர்மெண்ட் எடுக்கும். அமெரிக்காவில் அப்படி எடுத்துக்க முடியும், இந்தியாவில் இங்கே குடும்பம் இருக்குது, சமூக அமைப்புகள் இருக்குது, உறவு முறை சார்ந்த சமூகங்கள் இருக்குது. இங்கே எல்லாருமே அரசாங்கம் இல்லை. அமெரிக்காவில் அரசாங்கம் வந்து வய அறுபது வயசு ஆகிட்டா முழுக்க அந்த அரசாங்கம் அங்கே அண்டர்டேக் பண்ணிக்கும். ஸ்வீடன் மாதிரி நாடுகளில் ஒருத்தருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒரு கிளர்க்கை அப்பாயின்ட் பண்ண அரசாங்கமே. அறுபது வயசான ஒருத்தர் ஒரு கிளர்க்கை வேலைக்கு வச்சுக்கலாம், உதவியாளரை. அந்த உதவியாளருக்கு அரசாங்க சம்பளம் தரும். இந்தியாவில் தருவாங்களா? அப்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி கலாச்சாரம், பாரம்பரியம் இருக்கு. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்காக ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்ற பேரில் ஒரு பெரிய வன்மத்தை காமிச்சிட்டாங்க. அதில் சமூகங்களை எல்லாம் இணைச்சி பேசியிருக்கிறாங்க. மத ரீதியாக தூண்டுறது தூண்டல் அதில் இருக்குது, ஜாதி ரீதியாக தூண்டி விடுகிற போக்கு அதில் இருக்குது. இந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் அபாயத்தையும் விளைவிக்கிற திட்டம். அதை பிரதமர் அவர்கள் பொருத்தமான நேரத்தில் கண்டிச்சிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே ஊடக சந்திப்பு நடத்தி இதை பற்றி பேசணும், காங்கிரஸை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் மதுரையில் இன்னைக்கு காங்கிரஸை கண்டித்து இந்த ஊடக சந்திப்பு தேவை என்றால் தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரசினுடைய உள்நோக்கத்தை இன்னும் அம்பலப்படுத்துவது மாதிரியான நிகழ்வுகள் தொடரும்.
சரி சார், அப்புறம் எதுக்கு அவர் இஸ்லாமியர்களுடைய குழந்தை பெற்றுக்கொள்வதை பற்றிலாம் ஏன் பேசணும்?
முஸ்லீம் சொன்னாரா?
சொல்லலையா?
எங்க சொன்னார்?
முஸ்லீம் அப்ப அப்ப முஸ்லீம்ன்ற வார்த்தையை காங்கிரஸும் பயன்படுத்தல.
அவங்க பயன்படுத்துறீங்க, நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க சார்?
நீங்க கேட்கல சார்.
பிரதமர் முஸ்லீம்கள் வார்த்தை பயன்படுத்தினாரா? நீங்க மூலினா நீங்க ஏன் சார் காதை தொட்டு பாக்குறீங்க? மூலினா நீங்க ஏன் காதை தொட்டு பாக்குறீங்க? குழந்தை பெற்றுக்கிறத பத்தி பேசினா உடனே முஸ்லீம்னு நீங்க தான் முடிவு பண்ணுங்க. நீங்க தான் கம்யூனல் மீடியா. காங்கிரஸ் மாதிரியே கம்யூனல் இருக்கக்கூடாது. முஸ்லீம்களும் முஸ்லீம்கள்ன்ற வார்த்தையே மோடி அவர்கள் எங்கேயுமே பயன்படுத்தலை.
Sir, then why the sir, why from the second page the Prime Minister keeps on focusing on the minorities, sir, if it is not so?
நீங்க எதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க?
இல்ல, வாக்கு வங்கிக்காக காங்கிரஸ் பயன்படுத்துறாங்கன்னா அப்ப Modi
Why it should be done on the minority?
It should be because redistribution of wealthல என்ன என்ன சொல்லிருக்காங்க?
பயன்படுத்துறது.
மைனாரிட்டிஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்திருக்காங்களா அவங்க காங்கிரஸ்ல? First first access, first priority to national resources is Muslims அப்படின்னு மன்மோகன் சிங் ஏன் பேசினாரு? அது தப்பு இல்லையா? அப்போ எந்த ஊடகமாவது மன்மோகன் சிங் அப்படி பேசக்கூடாது, சமய சார்பற்ற நாடுகளில் முஸ்லீம்களுக்கு என்ன முன்னுரிமை, கிறிஸ்தவனுக்கு என்ன முன்னுரிமை, இந்துக்கு என்ன, எல்லாருக்கும் தான் முன்னுரிமை. துக்ளக் சோ அதை பற்றி கண்டிச்சு ஒரு கட்டுரை எழுதினார் மன்மோகன்.